அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான பாரிசாலன் இந்த அளவுக்கு இழிவு பண்ணுவாரா அப்படிங்கிற அளவுக்கு இழிவு பண்ணியிருக்காரு. திராவிடம் எப்படி சீமானை வந்து இழிவுபடுத்துவானோ அதே மாதிரி இழிவுபடுத்துறாரு. அதே மாதிரி இந்த ஆரிய கூட்டம், இந்த பாஜக குரூப்பில் எப்படி சீமானை வந்து இழிவாக பேசுவாங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாரிசாலன் வந்து பேசியிருக்காரு. அதை அவர் போட்ட ட்வீட்டை வந்து நீங்களே பாருங்களேன். இந்த ஒரு விமர்சனத்தை வந்து நான் பாரிட்டேருந்து எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ கட்சிக்கோ நான் அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா அது வந்து அவர் வேற மாதிரி வெளிப்படுத்தியிருக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு கொடூரமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து போட்டிருக்காரு. அதான் ஆமக்கரி சீமானை வந்து இந்த ஈழத்தில் போனப்போ தலைவர் வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார் இல்லையா, அதை வந்து ரொம்ப கொச்சையாக வந்து ஆமக்கரி அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1000 புஷ்அப் வந்து சீமானை வந்து எடுப்பார் அப்படின்னு சொல்லி அவர் ஒர்க் அவுட் இதை பேசும்போது அவர் சொல்லியிருப்பார். அதை வச்சு எள்ளி நகையாடுறாரு. சரி, பாரிசாலன் சீமாவோட எதுவும் ஒர்க் அவுட் எதுவும் பண்ணாரா அப்படின்னு சொல்லி தரல. 1000 புஷ்அப்லாம் நீ வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே நிறையா பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ 1000 புஷ்அப்லாம் அந்த மாதிரி தான் வந்து விட்டு விட்டு இது பண்ணுறது, அதெல்லாம் எடுக்க முடியும். ஆனால் சீமானோட உடல் தகுதி என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவருக்கு 56 வயசானாலும் அவர் வந்து இப்படி கல்லு மாதிரி இருக்கார் அப்படின்னா அது காரணம் அவர் செய்கிற அந்த உடற்பயிற்சி தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேவலமாக வந்து 1000 புஷ்அப் எடுப்பார் அப்படின்னு சொல்லி போடுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த அரிசி கப்பல் அப்படிங்கிற விமர்சனம் கொச்சையான விமர்சனம். இப்படியெல்லாம் எப்படி பாரிசாலன் வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி தரல, அந்த அளவுக்கு எழுதி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஏகே அது எப்பா அந்த அது இதெல்லாம் எப்படி தான் அவர் வந்து எழுதுறாரு அப்படின்னு சொல்லி தரல. இதுக்கு மேலே அண்ணன் சீமானை வந்து இழிவுபடுத்தவே முடியாது. இந்த துப்பாக்கியை வச்சுக்கிட்டு அண்ணன் சீமானை வச்சிருக்க மாதிரி இந்த திராவிட கூட்டமும் பாஜக கூட்டமும் தான் அண்ணன் சீமானை வந்து இழிவுபடுத்தும். ஆனால் அதே மாதிரியே வந்து பாரி வந்து எழுதி வச்சிருக்காரு பாருங்க. அதாவது இது மட்டும் பேசி வெற்றி வாகை சூட முடியுமா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானை வந்து இவர் இந்த அளவுக்கு இழிவாக பேசுகிறாரு. இதுக்கு முன்னாடி ஒரு காணொலி கூட கலாட்டாவில் வந்து கொடுத்துருந்தாரு, சீமான் வந்து ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அதை கூட நம்ம வந்து கடந்து போயிட்டோம். நம்ம பேசணும் அப்படின்னா உடனே நீ வந்து உடனே தமிழை வந்து எதிராக பேசுகிற, தமிழ் தேசியத்துக்குள்ளே கழகத்தை நான் தான் மூட்டி விட்றேனா அப்படின்னு சொல்லி என்னை வந்து சில பேர் விமர்சனம் வந்து வைப்பாங்க. அதனால தான் இதில் நான் வந்து பாரிசாலன் மேலே எந்த விமர்சனம் வைக்கல. பாரிசாலன் அண்ணன் இவ்வளோ கேவலமாக விமர்சனம் பண்ணுறது சரி அப்படின்னா நீங்கள் வந்து சரி அப்படின்னு சொல்லுங்கள், தவறுனா தவறுன்னு சொல்லுங்கள். நான் எதுவுமே சொல்லலைங்க. நான் வந்து தமிழ் தேசியத்தை வந்து அடிச்சு விட்றேன் இது இல்லை அடிச்சுக்கிறேன் நீங்களே அடிச்சுக்கிறீங்க அப்படின்னா இல்லை. இவ்வளோ கீழ்த்தரமாக வந்து ஒருத்தர் விமர்சனம் வைக்கிறார் பாரிசாலன் அப்படிங்கிறவர். இப்போ நம்ம அவரை வந்து ஏற்று கூட பேசலை. சீமானை இப்படி விமர்சனம் பண்ணுறவன் ஒன்று திராவிடனாக இருப்பான், இல்லை பாஜக ஒரு சங்கியாக இருப்பான். ஆனால் இவர் வந்து இப்படி விமர்சனம் பண்ணியிருக்காரே, அப்போ இவரை வந்து நம்ம இது வந்து சரியா தவறா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் பிரியம், அவரை வந்து நீங்கள் என்ன எப்படி பேச போகிறீங்க, எப்படி வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் கமெண்ட் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் தான் இந்த காணொலியோட ஒரு முக்கியமான விஷயம். நன்றி, வணக்கம்.